வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை மலர் செய்திகள். வாங்க மாலை மலர் சினிமா செய்திக்குள்ளே போகலாம். தனுஷ் மிருணாள் தாகூர் கிசு கிசு பிசு பிசுத்து போய்விட்டது. நடிகர் பார்த்திபன் ஐயா அவர்கள் பதிவிட்டிருக்கிறாரு. இந்த பாருங்க. நடிகர் தனுஷ் அவர்கள் மிருணாள் தாகூர் ஆகியோர் காதலித்து வருவதையும் இருவரும் பேட் டேட்டிங் செய்து வருவதையும் தமிழ் திரையுலகில் மட்டுமின்றி பாலிவுட் திரையுலகிலும் கடந்த வாரம் பரபரப்பு பற்றி கொண்டது. இந்த செய்திகளுக்கு சமீபத்தில் நடிகை மிருணாள் தாகூர் மறுப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை படத்தில் பார்த்திபன் சார் சிறப்பு தோற்றத்தில் நடித்து வருகிறார். நல்ல ஒரு மனிதர் பார்த்திபன் சார். பொன்மகள் வந்தால் படத்தில் வந்து நாங்கள் ஷூட்டிங்கில் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இருக்கும் பொழுது சந்தித்த தருணம் அது. நல்ல ஒரு மனிதர், ஜாலியான மனிதர். வந்து வந்து நல்லா பேசுவார். நம்ம ஒரு ஹை கிளாஸ் லோ கிளாஸ்லாம் அப்படிலாம் கிடையாது. நல்லா ஒரு நல்லா ஒரு சோஷியலாக பழக்கிறவர். இந்த செய்திகளுக்கு சமீப நடிகை மிருணாள் தாகூர் மறுப்பு தெரிவித்தார். இந்நிலையில் தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை படத்தில் பார்த்திபன் ஐயா சிறப்பு தோற்றத்தில் நடித்து வருகிறார். படப்பிடிப்பில் தனுஷுடன் சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பார்த்திபன் வெளியிட்டுள்ள பதிவில், இன்னொரு தேசிய விருது வாங்கியிருக்க வேண்டிய ஆடுகளத்தில் நான் நடிக்க முடியாமல் போனதும், இணைந்து நடித்த சூதாடி இடையே நின்று போனதும் இவையும் இவையையும் எடுகா ஈடுகட்டும் விதமாக இட்லி கடையில் ஒரு சிறுமினி இட்லி கௌரவ வேடத்தில் நடிக்க அவரை அழைத்த போது மறுக்காமல் ஒப்புக்கொண்டேன். நேற்று டப்பிங் நிறைவு பெற்றது. இருப்பினும் சக்தி கொண்ட இதயத்தோடு எழுப்பினும் சுறுசுறுப்பாய் உழைப்போடு சகலகலா வல்லவனாக அகில இந்திய நட்சத்திரமாக தனுஷ் அவர்கள் மீறி நாள் மிருணாள் என் தவறாக வாசித்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல. ஏனெனில் அதுதான் பிசு பிசுத்த கிசுகிசு வாய்ப்போய்விட்டதே, அது ஆச்சரியமில்லை என்பதை கண்கூடாக கண்டேன். இட்லி கடையில் அக்டோபரில் வெந்து விடும், சாரி வந்துவிடும். இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார். சும்மா சொல்லிக்கினே இருந்தா அவருக்கு கோவம் வருது, என்ன பண்றது? படத்தை பார்த்தோமா, ப படம் வெற்றியாச்சா, போயினே இருக்கணும். அது என்னத்தை சொல்லின்னு இருக்கேன், கிசு கிசுனாலே என்னன்னு தெரியாது எனக்கு. இது பேப்பர்ல போட்டு வச்சுக்கிறாங்க, இது வேற. அப்புறமா வந்து கமல் அவர்கள் நடிப்பில் தேவர் மகன் டூ இயக்குவது என் வாழ்நாள் கனவு. இயக்குனர் ஐ அவர்கள் முத்தையா. குட்டி புலி, கொம்பன், விருமன், மருது போன்ற படங்களை இயக்கி தமிழ் திரையுலகில் முன்னணி இயக்குநர்களின் ஒருவராக இருப்பவர் முத்தையா. இயக்குனர் முத்தையா அளித்த பேட்டியில் கூறியதாவது, கமலஹாசன் அவர்கள் மூன்று முறை மூன்று முறை தான் பார்த்திருக்கிறேன். அவர் நாம் தொட முடியாத உச்சம் கொம்பன் படம் நான் நாலு வாட்டி பார்த்துருப்பேன். பிளாக் ஷீப்பில் ஒன்று, ஷூட்டிங்கில் ஒன்று, இவிபியில் ஒன்று, நிறைய வாட்டி பார்த்துருக்கேன்.
மூன்று முறை தான் பார்த்திருக்கிறேன். அவர் நாம் தொட முடியாத உச்சம். கொம்பன் படம் வெளியான நேரத்தில் தேனாண்டாள் பிலிம்ஸ் முரளி என்னை சந்தித்து தேவர் மகன் டூ நீங்க தான் எடுக்கணும் என்ன சொன்னார். ஐயோ, தேவர் மகன் எடுக்கணும் சிவாஜி அப்பா இல்லையே, அவர் இருந்தால் சூப்பராக அந்த மீசையெல்லாம் முறுக்கிக்கிட்டு நல்லா நடிப்பார். அவருக்கு அவர் மாதிரி யார் வருவா? அவருடைய நடிப்பு யாருக்கு வரும்? பிரபு சாரை போட்டுலாம், அவங்க அப்பா மாதிரி அவர் தான் நடிப்பார். முரளி என்னை சந்தித்து தேவர் மகன் டூவில் நீங்க தான் எடுக்கணும் என சொன்னார். நான் கொஞ்சம் தயக்கத்துடன் நான் எடுத்தால் நல்லா இருக்குமா என கேட்டேன். கமல் சார் ஓகே சொன்னால் நான் எடுக்க தயார் என கூறினார். அதற்கு அவர் எல்லாம் பாசிட்டிவாகத்தான் இருக்கு இருக்கு கமல் சார் லண்டன் போயிருக்கார், வந்தாலும் அவரிடம் பேசிவிட்டு சொல்றேன் என்றார் கூறினார். அப்போது கதை பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. கமல் சார் இல்லாமல் தேவர் மகன் டூ இல்லை. சக்திவேலுக்கு ஒரு மகள் பிறந்து வளர்ந்தால் எப்படி இருக்கும் என்பது போல கதையை மாற்றலாம். கமல் சாரை வைத்து தேவர் மகன் டூ இயக்குவது என் வாழ்நாள் கனவு. இவ்வாறு அவர் கூறினார். அனுமன் கேரக்டரில் சன் சந்நிதி யோல் நீ அதான் சந்நிதி நோல்
சன்னி தியோல்.
சந்நிதி யோல் தோ பாருங்க, அவர் முகத்தை பாருங்க. தப்பா படிச்சிருந்தாலும் இந்த முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. நிதேஷ் திவாரி இயக்கத்தில் ரான் நார் ரான் பிர் கபூர் சாய் பல்லவி நடிப்பில் உருவாகி வரும் படம் ராமாயணம். படத்தில் ராமராக ரான் பிக் கபூர், சீதையாக சாய் பல்லவி ஆகியோர் நடிக்கின்றனர். படத்தில் அனுமன் கேரக்டர் பிரபல நடிகர் சன்னி தியோல் நடிக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ராமாயணம் படத்தில் அனுமன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். சில நாட்களில் படி படப்பிடிப்பில் பங்கேற்க இருக்கிறேன். ரான்பீர் கபூர் திறமையான நடிகர். அவருடன் பணிபுரிவது
ரான்பீர் இல்ல, ரன்பீர் கபூர்.
ரன்பீர் கபூர் திறமையான நடிகர். அவருடன் பணிபுரிவது நன்றாக இருக்கும். இப்படி ஒரு சிறப்பான கதாபாத்திரத்தில் நடிக்கும் போது ஏற்படும் பயம், பதட்டத்தை தவிர்க்க முடியாது. ஆனால் இதுதான் அழகு. மக்கள் முழு திருப்தியுடன் ராமாயணம் படத்தை பார்த்து ரசிப்பார்கள். மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ள ராமாயணம் பெரும் பொருட்செலவில் ரெண்டு பசங்களாகவே, அதாவது ஏற்படுத்தி உள்ள ராமாயணம் பெரும் பொருட்செலவில், அதாவது ஒன்னாம் பாகம், ரெண்டாம் பாகம், மூணாம் பாகம்னு சொல்றோம்ல, அதனால ரெண்டாவது பாகங்களாக தயாரிக்கிறாங்க. முதல் பாகம் தீபாவளி பண்டிகையொட்டி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப முதல் பாகம் தான் தீபாவளி, ரெண்டாவது பாகம் எப்பன்னு தெரியல. மது பாட்டில்கள் வாங்கி செல்லும் கோவிந்தா மனைவி சுனிதா. தெரியலங்க யார் கோவிந்தா. எனக்கு திருப்பதி பெருமாள் கோவிந்தாவை தான் தெரியும். அப்புறம் ஹிந்தி பட நடிகர் கோவிந்தாவை தெரியும். வேற எந்த கோவிந்தாவையும் தெரியாதுங்க. ஆமாங்க, எங்கங்க இதோ இருக்குங்க. ஆமாங்க, இதோ இருக்கு பாருங்க. இதான் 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 அவங்க தான். இதோ இருக்கு பாருங்க, இதுதான் இவங்க தான் ஹிந்தி. இதான் கோவிந்தா சுனிதா.
பாலிவுட் திரையுலகில் மூத்த நடிகராக இருப்பவர் கோவிந்தா. இவரது மனைவி சுனிதா அகுஜா. சுனிதா தற்போது வெளியிட்டுள்ள வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வீடியோவில் சண்டிகரில் உள்ள பல்வேறு கோவில்களை பார்வையிட சுனிதா புறப்பட்டு சென்றார். முதலில் அங்கு இருக்கும் மாகாளி கோவிலுக்கு சென்றார். அடுத்ததாக கால பைரவர் பாபா ஆலயத்திற்கு சென்றார். கால பைரவ் பாபா கோவிலுக்கு செல்லும் முன்பு சுனிதா ஒரு மதுபான கடையில் இரண்டு மதுபான பாட்டில்களை வாங்கினார். மதுபானம் வாங்கிய சுனிதா கடை விற்பனையாளரிடம் மது பாட்டில்கள் வைக்க ஒரு பை கேட்டார். அதற்கு ஊழியர் தன்னிடம் பை இல்லை என பதிலளித்தார். இப்படி அதாவது இப்படி எடுத்து சென்றால் மக்கள் என்னை குடிகாரன் என நினைப்பார்கள் என கேட்டார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், இது மது பாட்டில்கள் எனக்காக நான் வாங்கவில்லை, நான் போக போற கோவில் பகவானுக்கு காணிக்கையாக வாங்கினேன். பாபா அதை குடித்து அனைத்து தீய பேய்களையும் அழிப்பார். இவ்வாறு அவர் கூறினார். அவங்க குடிக்கிறதுக்கு வாங்கலையா அந்த மது பாட்டில், பை கேட்டதுக்கு இல்லைன்ட்டுக்கிறாங்க. நான் குடிக்கிறதுக்கு வாங்கலைங்க, இது கோயிலுக்கு வந்து நான் இது பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன், கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. சித்தார்த் மல்கோத்ரா ஜான்வி கபூர் காதல் காட்சிக்கு எதிர்ப்பு, வழக்கு பதிவு செய்ய கோரிக்கை. நடிகர் சித்தார்த் மல்கோத்ரா, ஜான்வி கபூர் ஆகியோர் பரமசுந்தரி என்ற படத்தில் நடித்துள்ளார். விரைவில் படம் திரைக்கு வரும் நிலையில் படத்தின் ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ளது. ட்ரெய்லர் காட்சிகளுக்கு ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பு உள்ள நிலையில் கிறிஸ்துவ அமைப்பாளர் சிலர் ட்ரெய்லர் காட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். புகார் மனுவில் ட்ரெய்லரில் சித்தார்த் ஜான்வி கபூருக்கும் கிறிஸ்துவ ஆலயத்திற்குள் காதல் செய்யும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த காட்சிகளை படத்தில் இருந்தும் ட்ரெய்லரில் இருந்தும் நீக்க வேண்டும். மேலும் பட தயாரிப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கிறிஸ்துவ அமைப்பு சார்பில் மும்பை காவல்துறைக்கு மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம், தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் ஆகிய துறைகளுக்கு புகார் கொடுக்கப்பட்டு உள்ளது. அடுத்தது பார்வையாளர்களை கவர்ந்த பிரணா ரவிக்கை. யாதும் அறியான் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் பிரணா. தற்போது கன்னடா தமிழரான ஆர் ஜே சாய் தயாரிப்பில் ஷாம் தும் என்ற படத்தின் கதாநாயகியாக நடிக்கிறார். படத்தின் அறிமுக விழா சென்னையில் நடந்தது. விழாவில் பங்கேற்க பிரணாவின் தோற்றம் அனைவரையும் கவர்ந்திழுத்தது. வித்தியாசமான வடிவமைப்பில் அவர் அணிந்திருந்த ஜாக்கெட் விழாவுக்கு அவர் விருந்தினர்களை அவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. இதுகுறித்து பிரணா பேசுகையில், இந்த ஜாக்கெட்டை வடிவமைத்து சென்னையை சேர்த்து சேர்ந்த காஸ்டியூமர் தான். இந்த டிசைன் தமிழகத்தில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஜாக்கெட்டை அணிவது எனக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார்.
ஓ, பிரவாலிகாவா? பிரவாலிகா எங்க எங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு பிரவாலிகா. கிளாஸ்மேட்ஸ் படத்தில் எங்கள் வீட்டுக்காரர் கூட நடித்தவங்க. அங்கேர் சார் அவருடைய ஹீரோயினாக நடித்த பாருங்க. எங்களுடைய எங்கள் வீட்டுக்காரருடைய டெத்துக்கெல்லாம் வந்திருந்த பாப்பா பிரவேலிகா. இவங்க பேர் வந்து பிரணா ரவிகான்னு கொடுத்துருக்காங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குங்க. பிரவேலிகா நல்ல சூப்பர், பார்க்க தான் மாடலாக இருக்காங்க. ஆனால் உள்ள அவ்வளவும் வெள்ளையான மனசு. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு வந்து இதுவாக இருக்கலாம், அவங்க மனது வந்து ரொம்ப தூய்மையான மனது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற மனது, நல்லது நினைக்கிற மனது. ஆனால் அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து எடை போடாதீங்க, உள்ளே இருக்கிற மனதை பார்த்து எடை போடுங்க. ஈகோ சுயநலத்தால் மொத்த சினிமாவையும் அழிக்கிறார்கள் நடிகர் உதயா. பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் உதயா நடிப்பில் கடந்த ஒன்னாம் தேதி திரைக்கு வந்த படம் அக்யூஸ்ட். ஜேசன் ஸ்டுடியோஸ் மற்றும் தயா பன்னீர்செல்வம் தங்கவேல் ஆகியோர் நடிப்பில் வெளியான இந்த படத்தில் யோகி பாபு, அஜ்மல், ஜான்விகா உள்பட பலர் நடித்திருந்தனர். படம் திரைக்கு வந்து வரவேற்பு பெற்ற நிலையில் படத்தின் நன்றி அறிவிப்பு விழா சென்னையில் நேற்று மாலை நடந்தது. ஆமாம், நடந்தது. தமிழ் சினிமா துறை தற்போது ரொம்ப ரொம்ப வேற சூழ்நிலை நோக்கி கொண்டிருக்கிறது. இதை பற்றி பேசுவதற்கு எனக்கு எந்த பயமும் இல்லை. நாங்கள் இந்த படத்தை திரைக்கு கொண்டு வருவதற்கு பல கஷ்டங்கள் எவ்வளவோ எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். படத்தை வெளியே வரவிடாமல் கூட இருந்து தடுத்தார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் சாதாரண வெற்றி கிடையாது, மிகப்பெரிய வெற்றி என்று சொன்னார்கள். எல்லோரும் கஷ்டப்பட்டு படம் பண்ணு என்று சொன்னார்கள். நான் இஷ்டப்பட்டு படம் பண்ணினேன். இந்த படம் வெற்றி பெறவில்லை என்றால் அடுத்ததாக நான் படமே பண்ணக்கூடாது என்று முடிவெடுத்திருந்தேன். தியேட்டர் உரிமையாளர்கள் சிறிய படங்களுக்கு பெரிய படங்களுக்கும் நன்றாக ஆதரவு தருகிறார்கள். அவர்களை நாம் குறை சொல்லவே கூடாது. நாம் தான் சரியில்லை. ஈகோ சுயநலம் என்பதை வைத்துக்கொண்டு மொத்த சினிமாவையும் அழித்து கொண்டு இருக்கிறோம். அக்யூஸ்ட் படத்தின் ரிலீஸ் தேதியை ஏற்கனவே அறிவித்து ப்ரொமோஷன் பணிகளை தொடங்கிவிட்டோம். அப்புறம் பார்த்தால் வரிசையாக பன்னெண்டு படங்களை அதே தேதியில் அறிவிக்கிறார்கள். படங்கள் வெளியிடுவதில் கண்டிப்பாக நமக்குள் ஒரு கட்டுப்பாடு விதிகளை உருவாக்க வேண்டும். நிறைய தயாரிப்பாளர்கள் ஊரிலிருந்து மூட்டையை கட்டிக்கொண்டு படம் எடுப்பதற்கு வருகிறார்கள். அவர்கள் ஜெயித்தால் இன்னும் நிறைய படங்கள் எடுப்பார்கள். சினிமாவை சினிமாவாய் மட்டும் பாருங்கள். சினிமாவை விட சிறந்தது வேறு எதுவும் கிடையாது. எனவே என பாஸ் என பசங்களுக்கும் நாம் சொல்லிக் கொள்வது, சினிமாவிற்கு வாருங்கள், நானால் நன்றாக படிப்பை முடித்துவிட்டு வாருங்கள். அவ்வாறு அவர் பேசினார். நல்ல ஒரு இதுவே சொல்லியிருக்காரு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நாளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் டாடா பை பை சொல்லி இந்த மாலை மலர் சினிமா செய்தியை முடிக்கிறேன். நன்றாக கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்கள், நன்றபடியாக கொண்டாடுங்கள், சூப்பராக கொண்டாடுங்க. கிருஷ்ணரை கிருஷ்ணர் கோயிலில் போய் நல்லா கொண்டாடுங்க. குழந்தைங்களாம் நல்லா புத்தாடை அணிந்து புது புது பொலிவுடன் கோயிலில் போய் சென்று வணங்குங்கள். டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர் மோகனா. நன்றி, வணக்கம்.